அனைவருக்கும் வணக்கம். இது இந்த பாடல் வந்து இன்றைக்கு தேசிய கல்வி தினத்தை முன்னிட்டு குழந்தைகளுக்கான இந்த பாடல், திரையிசை பாடல். ஆனால் மிகவும் நல்லதை போதிக்கும் இந்த பாடலை தங்களுக்கு தரலாம் என்று நினைக்கிறேன். கல்வி அறிவைத் தரும், அறிவு வெற்றியை தரும் என்ற வகையிலும் குழந்தைகள் மிகவும் நல்ல குணங்களை வளர்த்து கொள்ள வேண்டும் என்பதாகவும் இந்த பாடல். குழந்தையும் தெய்வமும் குணத்தால் ஒன்று, குற்றங்களை மறந்துவிடும் மனத்தால் ஒன்று. குழந்தையும் தெய்வமும் குணத்தால் ஒன்று, குற்றங்களை மறந்துவிடும் மனத்தால் ஒன்று. நடந்ததெல்லாம் நினைப்பதெல்லாம் துயரம் என்று ஞானிகளும் மேதைகளும் சொன்னாரன்று. நடந்ததெல்லாம் நினைப்பதென்றால் துயரம் என்று ஞானிகளும் மேதைகளும் சொன்னாரன்று. குழந்தையும் தெய்வமும் குணத்தால் ஒன்று, குற்றங்களை மறந்துவிடும் மனத்தால் ஒன்று. பிறந்து வந்த போது நெஞ்சம் திறந்திருந்தது, பிறந்து வந்த போது நெஞ்சம் திறந்திருந்தது. அந்த பிள்ளையோடு தெய்வம் வந்து குடியிருந்தது, அந்த பிள்ளையோடு தெய்வம் வந்து குடியிருந்தது. வயது வந்த போது நெஞ்சில் மயக்கம் வந்தது, வயது வந்த போது நெஞ்சில் மயக்கம் வந்தது. அங்கு வாழ்ந்திருந்த தெய்வம் கொஞ்சம் விலகி சென்றது, அங்கு வாழ்ந்திருந்த தெய்வம் கொஞ்சம் விலகி சென்றது. குழந்தையும் தெய்வமும் குணத்தால் ஒன்று, குற்றங்களை மறந்துவிடும் மனத்தால் ஒன்று. உச்சி வெயில் சூரியனை மேகம் மூடுது, உச்சி வெயில் சூரியனை மேகம் மூடுது. நம் உள்ளமென்னும் சூரியனை கோபம் மூடுது, நம் உள்ளமென்னும் சூரியனை கோபம் மூடுது. காற்று வந்தால் மறுபடியும் மேகம் ஓடுது, காற்று வந்தால் மறுபடியும் மேகம் ஓடுது. கலந்து விட்டால் கோபம் மாறி நேசமாகுது, கலந்து விட்டால் கோபம் மாறி நேசமாகுது. குழந்தையும் தெய்வமும் குணத்தால் ஒன்று, குற்றங்களை மறந்துவிடும் மனத்தால் ஒன்று.
பிள்ளைகளாய் இருந்தவர்தான் பெரியவரானார். பிள்ளைகளாய் இருந்தவர்தான் பெரியவரானார். அந்த பெரியவர்கள் கோபத்தினால் சிறியவரானார். அந்த பெரியவர்கள் கோபத்தினால் சிறியவரானார். கள்ளமில்லா உள்ளத்தினால் பிள்ளைகள் எல்லாம், கள்ளமில்லா உள்ளத்தினால் பிள்ளைகள் எல்லாம் என்றும் கண்ணெதிரே காணுகின்ற தெய்வங்களானார். என்றும் கண்ணெதிரே காணுகின்ற தெய்வங்களானார். குழந்தையும் தெய்வமும் குணத்தால் ஒன்று, குற்றங்களை மறந்துவிடும் மனத்தால் ஒன்று. நடந்ததெல்லாம் நினைப்பதெல்லாம் துயரம் என்று ஞானிகளும் மேதைகளும் சொன்னாரென்று. குழந்தையும் தெய்வமும் குணத்தால் ஒன்று, குற்றங்களை மறந்துவிடும் மனத்தால் ஒன்று. நன்றி.